வணக்கம். நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் அர்ஜுன் மீனாட்சி. அத்தியாயம் 24. பாசம் கொண்ட சிலரது செய்கைகள் மனதிற்கு பிடிக்காமல் போனாலும் கூட அவர்களை ஒதுக்கி வைக்க முடியவில்லை. காரணம், நாம் அவர்களின் நல்ல பக்கங்களை மட்டுமே பார்த்திருப்போம். யாரோ ஒருவர் வந்து அவர்களின் கருப்பு பக்கங்களை புரட்டி காட்டினாலும் கூட அந்த பக்கங்களை எரித்து மீண்டும் அவர்களை நல்லவர்களாக பார்க்கவே நமது மனம் விரும்பும். இது நியாயமில்லைதான். ஆனால் பாசத்திற்கு தான் நியாய அநியாயங்கள் கிடையாதே. ருத்ரதேவ். பிருந்தாவனம். நீ பேசவே பேசாத நவி. இன்னைக்கு என்னோட லைஃப்ல எவ்வளவு முக்கியமான நாள் தெரியுமா? இத்தனை வருஷத்துல எனக்குன்னு நான் தேடிக்கிட்ட ஒரே ஃப்ரெண்டு நீ ஒருத்தி மட்டும்தான். ஆனா நீ என்னோட மேரேஜுக்கு வரல. போடி, நான் செம கோவமா இருக்கேன். தக்ஷின்யா தான் கடுப்புடன் நவ்யாவிடம் கத்திக் கொண்டிருந்தாள். அவள் அருகில் நின்று கொண்டிருந்த மாலினி, அண்ணி ஏன் இப்படி கோவப்படுறீங்க என்றவளது கண்கள் மேல் மாடியை காட்டவும் தக்ஷின்யா அவளை கண்டிப்பது போல பார்க்க சிரித்து சமாளித்தாள் இளையவள். தக்ஷின்யாவின் தலையினில் மல்லிகை சரத்தினை சூடிய சசிகலாவோ மகளை முறைத்து பார்க்க, என்ன ஏமா முறைக்கிறீங்க? அண்ணா எவ்வளவு நேரமா அன்னைக்காக அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க என்னடானா மேரேஜுக்கு வராத ஃப்ரெண்டோட சின்சியரா சண்டை போட்டுட்டு இருக்காங்க என்று பதில் கூறினாள் மாலினி. உங்க அண்ணனும் அங்க அவனோட ஃப்ரெண்டு கூட தான் சண்டை போட்டுட்டு இருக்கான் சசிகலா கூற அதற்குள் நவ்யாவிடம் பேசி முடித்துவிட்ட தக்ஷினியா, அனுதீப் சார் கூடவா என்று கேட்க அவரும், ஆமாண்டா, பாவம் அனுதீப்போட ரிசார்ட்டுக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் ஃபேமிலியோட வந்திருக்காராம். இந்த மாதிரி நேரத்தில் செக்யூரிட்டி டைட்டா இருக்கிறதுனால ரிசார்ட்டோட ஸ்டாஃப்ஸோ எம்டியோ வெளியூருக்கு போகக்கூடாதுன்னு கெடுபுடி வேறையாம். அதெல்லாம் என்ன சொன்னாலும் நான் பெத்த மகனால ஏத்துக்க முடியல. சரி அதை விடு, இது உங்க லைஃபோட முக்கியமான நேரம். நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியது இல்லை. என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோங்க. கமலும் கூட இதுதான் என்கிட்ட சொல்லிவிட்டான் என்க. கம் ஆன்மா, வீட்டில் ஃபர்ஸ்ட் நைட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதெல்லாம் டூ ஓல்டு ஃபேஷன். பெரிய great mountain hotel and resort குரூப்னு பேரு தான். ஆனால் இப்படி பழைய பஞ்சாங்கம் மாதிரி வீட்டில் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க. சலித்து கொண்ட மாலினியின் தலையில் நறுக்கென்று கொட்டினார் சசிகலா. அதனை கண்டு தக்ஷின்யா சிரிக்க இந்த காட்சியினை வேண்டா வெறுப்பாக தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தார் லலிதா. இன்னொரு பக்கமோ வீட்டின் பெரியவர்கள் லோகநாதன் ராஜேந்திரனோடு கமல்நாத்தையும் வீட்டின் உறுப்பினர் போல மதித்து அவர்களுக்கு இணையாக வைத்து பேசிக் கொண்டிருந்தனர். போதா குறைக்கு சர்வானந்த் வேறு ஆரோகியை குட்டி தங்கையாகவே ஏற்றுக்கொண்டு விட்டான். மொத்த பிருந்தாவனமுமே தனது கட்டுப்பாட்டிலிருந்து நழுவியதாகவே தோன்றியது லலிதாவிற்கு.
முன்னர் மகளின் வாழ்க்கை முன்பு தேவிகா பெரிதாக தோன்றாதது போல இப்பொழுது பேரனின் வாழ்க்கை முன்பு மகளின் பிடிவாதமோ வெறுப்போ சதாசிவத்திற்கும் பார்வதிக்கும் பெரிதாக தோன்றவில்லை. அவர்கள் அனைவருக்குமே லலிதாவும் கூட மனம் மாறினால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம்தான். கடந்த காலத்தில் நடந்த எதையும் நம்மால் மாற்ற முடியாது, ஆனால் மறக்கலாமே. அந்த கொள்கையை கடைபிடித்ததினால்தான் பெரியவர்களால் கமல்நாத்திடம் விரோதம் கொள்ள முடியவில்லை. ஆரோஹியோ சிறு குழந்தை, அவளை வெறுப்பதனால் யாருக்கு என்ன லாபம்? ஆனாலும் லலிதாவை யாராலும் மாற்ற முடியவில்லை. எனவே அவரை தனியே விட்டுவிட்டனர். நடக்கும் அனைத்தையும் கண்டு மனம் பொறுமையவர் தக்ஷின்யா மாடிப்படியேறி செல்வதை பார்த்துவிட்டு தனது அறைக்குள் சென்று தாளிட்டு கொண்டார். தக்ஷின்யாவோ ருத்ரதேவின் அறையை அடைந்தவள் அங்கே இருந்த அலங்காரத்தைக் கண்டு முகம் சுளித்தாள். அப்பொழுதுதான் அனுதீப்பிடம் பேசி முடித்துவிட்டு திரும்பிய ருத்ரதேவ் அவளின் அந்த முக சுளிப்பினை பார்த்து விட்டான். ஏன் முகத்தை இப்படி அஷ்ட கோணலா வைக்கிற என்ற ருத்ரதேவிடம், எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் நைட் செட்டப்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல என்று பதிலளித்த தக்ஷின்யாவின் முகமோ இன்னும் கூட இயல்பாகவில்லை. ருத்ரதேவோ பொங்கி வந்த சிரிப்பினை அடக்கி கொண்டான். அவளை இன்னும் சீண்டித்தான் பார்ப்போமே என்ற எண்ணத்தோட, உனக்கு பிடிக்குதா இல்லையான்னு இப்ப யார் கேட்டாங்க என்று அசட்டையாக கேட்க அவனது அந்த கேள்வியில் வாயடைத்து போனாள் தக்ஷின்யா. ருத்ரதேவ் அதோடு நிற்காமல் கதவை அடைத்துவிட்டு வந்து சாவகாசமாக தனது சட்டையின் பட்டனில் கை வைக்கவும், என்ன பண்றீங்க நீங்க? நமக்குள்ள வேர்ல்டு வார் 3 மாதிரி எவ்வளவு பெரிய சண்டை போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு சுத்தமா ஞாபகம் இல்லையா என்று பதற்றத்துடனே வினவினாள் அவள். ருத்ரதேவோ நாவினால் தனது கன்னத்தின் தசையை உந்தி தள்ளியபடியே தனது ஹேசல்நட் விழிகளில் விஷம பார்வை மின்ன அடி அடியாக எடுத்து வைத்து அவளை நெருங்கவும் தக்ஷின்யாவிற்குள்ளோ பரபரப்பு தொற்றிக்கொள்ள ஆரம்பித்தது. அவன் நெருங்க நெருங்க பின்னே சென்று ஒரு கட்டத்தினில் படுக்கை இடிக்கவும் நிலை தடுமாறி அமர்ந்து விட்டாள். அமர்ந்தவளின் இருபுறமும் கைகளை ஊன்றி அவளை பார்த்தான் ருத்ரதேவ். தக்ஷின்யாவோ அவனது அந்த பார்வையை தவிர்க்க முடியாமல், நமக்குள்ள எந்த ஃபைட்டும் இன்னும் முடியல ருத்ரா என்று ஞாபகப்படுத்த, எனக்கும் ஞாபகம் இருக்கு டார்லிங், ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கியா? புருஷன் பொண்டாட்டி சண்டை ஒரு ராத்திரியோட சரி, அர்த்தம் புரியுதா? அவனது இந்த பேச்சின் அர்த்தம் புரிப்படவும், என்னது இப்படி டர்ட்டியா பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இல்ல என்று கோபமாக கேட்டாள் தக்ஷின்யா. நீ என்னோட பொண்டாட்டி, உன்கிட்ட இப்படி டர்ட்டியா பேசலனா தான் இந்த சமூகம் என்ன ஒரு மாதிரி பேசும் தக்ஷு. அதுவும் நீ இப்படி மறண்டு பாக்குறப்போ கிக்கா இருக்கு என்று குறும்பாக மொழிந்தவன் இன்னும் அவளை நெருங்கினான். தக்ஷின்யா செய்வதறியாது திகைக்கும் பொழுதே அவளை விட்டு விலகி நின்றவன், போதும், ரொம்ப பயப்படாத, இத்தனை நாளா என்னை எவ்வளவு டென்ஷன் பண்ணுன, அதுக்கு தான் இப்ப ரிவெஞ்ச் எடுத்தேன். ரிலாக்ஸ், இன்னைக்கு எனக்கும் கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கு, ஸோ நான் ரெஸ்ட் எடுக்க போறேன், நீயும் போய் தூங்கு என்றவன் உடை மாற்றிவிட்டு படுக்கையின் அடுத்த பக்கமாக போய் படுத்துக்கொண்டான்.
நிம்மதியுற்றவளாக தக்ஷின்யாவும் கண்களை மூட எத்தனிக்க திடீரென ருத்ரதேவ் அவள் புறமாக திரும்பி படுக்கவும் நகர்ந்து படுக்க போனாள். ஆனால் அவனோ அவளது கரத்தினை பற்றி தன்னருகே இழுத்து கொண்டு அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். தக்ஷின்யா திமிரிய பொழுதே, இன்னைக்கு மட்டும்தான் ரெஸ்ட்னு சொன்னேன், உடனே இந்த சினிமா சீரியல்ல வர மாதிரி ஃபர்ஸ்ட் நைட்டை ஒரு வருஷம் 2 வருஷம் தள்ளி போடலாம்னு நினைச்சுக்காத. நீங்க சீரியஸாவா பேசுறீங்க? ஆமா, நான் உன்னை பைத்தியமா லவ் பண்ணிருக்கேன். போதா குறைக்கு ஒரு தடவைக்கு 2 தடவை கல்யாணம் வேற பண்ணிருக்கேன். அப்புறம் எதுக்குமா நான் கல்யாணம் பண்ணிங்க இப்படி பிரம்மச்சாரியா இருக்கணும்? சாதாரணமாக கேட்டுவிட்டு ருத்ரதேவ் கண்களை மூடி உறங்கிவிட்டான். அவன் சொன்னதை கேட்டு தக்ஷின்யா தான் தூக்கம் வராமல் அல்லாடிவிட்டாள். நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்னரே நித்திரைக்குள் நுழைந்தாள் அவள். அதே நேரம் ராஜேந்திரனோ தனிமையில் அமர்ந்து தனது வாழ்க்கையில் நடந்த அனைத்தையும் மீண்டும் ஒருமுறை நினைவுபடுத்திக் கொண்டார். தேவிகாவை காதலித்தது, குடும்பத்தினரின் எதிர்ப்புக்கு மத்தியில் அவரை திருமணம் முடித்தது, அதன் பிறகு தக்ஷின்யா பிறந்தது. அதுவரையிலும் எல்லாம் நன்றாய்த்தானே போய்கொண்டிருந்தது. ஆனால் எப்பொழுது பிரச்சனை ஆரம்பித்தது? யோசித்தவரின் மனக்கண்ணினில் லலிதா தான் வந்து போனார். தக்ஷின்யாவிற்கு பெயர் வைக்கும் பொழுதே பிரச்சனை ஆரம்பித்திருக்க வேண்டும் போல. தன்னால் தான் அப்பொழுது அதனை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. தக்ஷின்யா பிறந்து தேவிகாவும் அவளும் மருத்துவமனையில் இருந்த சமயம் அது. பிருந்தாவனத்தினர் குடும்பத்தோடு வந்து தாயையும் சேயையும் பார்த்துவிட்டு சென்றனர். அதன் பிறகுதான் மாணிக்க வாசகம் தனது ஆசையினை மகனிடம் கூறினார். அதனை தேவிகாவிடம் கேட்க சரியான தருணத்தை எதிர்பார்த்திருந்தார் ராஜேந்திரன். அதற்கேற்றார் போலவே நேரமும் அமைய கேட்டே விட்டார். குழந்தை எவ்வளவு அழகா இருக்கால, அப்படியே உன்னோட ஜாட தேவி. மொக ஜாடை என்ன மாதிரி இருக்கலாம், பட் குணத்துல உங்களை மாதிரி இருந்தா எனக்கு சந்தோஷம்தான் ராஜா. ஏன்னா நீங்க என்ன மாதிரி அடமண்ட் இல்ல, ரொம்ப அன்பானவர், மரியாதை தெரிஞ்சவர். ஸோ குழந்தை உங்க குணத்தோட இருந்தா நல்லா இருக்கும். அப்படிங்கிற? ஓகே. இவளுக்கு என்ன நேம் வைக்கலாம்னு வீட்டில் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்பாவும் அம்மாவும் கலந்து பேசி ஃபைனலாக ஒரு நேமை வேற செலக்ட் பண்ணிருக்காங்களாம். ராஜேந்திரன் இவ்வாறு கூறியதும் தேவிகாவின் முகமோ கூம்பி போனது. என் குழந்தைக்கு பெயர் வைக்கும் உரிமை எனக்கு தானே உண்டு, இவர்கள் எதற்காக என் உரிமையை முந்திக் கொண்டு பறிக்கிறார்கள் என்ற எரிச்சல் அவருக்கு. அதை மறைக்காமல் முகத்திலும் காட்டினார். சோ என்னோட குழந்தைக்கு நான் எதையுமே செஞ்சிடக்கூடாதுங்கிறதுல உங்க பேரண்ட்ஸ் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க போல. தேவிகா எல்லலுடன் கேட்க ராஜேந்திரனின் முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து போனது. ஏன் பேரண்ட்ஸ்னு மூணாவது மனுஷங்களை கூப்பிடுற மாதிரி சொல்ற? அவங்க உனக்கு அத்தை மாமா இல்லையா? அவர் கேட்க தேவிகாவோ அசட்டையாக தோளை குலுக்கிக் கொண்டு, அவங்க எப்ப என்ன மருமகளா மதிச்சிருக்காங்க? எனிஹவ் இப்ப பிரச்சனை அவங்கள நான் என்ன சொல்லி கூப்பிடணுங்கிறது இல்ல. என் குழந்தைக்கு என்கிட்ட கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு எப்படி நேம் செலக்ட் பண்ணுவாங்க? ஒரு கர்டசிக்கு கூட பெத்தவ கிட்ட கேட்கணும்னு தோணலையா அவங்களுக்கு என்று கேட்டார் தேவிகா.
இதுல என்ன இருக்கு தேவி, அவங்களோட பேத்தி தானே இவ, அவங்களுக்கு இல்லாத உரிமையா என்றார் ராஜேந்திரன். எந்த உரிமையா இருந்தாலும் அது ஒரு அம்மாவோட உரிமைக்கு அப்புறம்தான் ராஜா. ஈவன் நீங்க கூட எனக்கு அப்புறம் தான் என்னோட குழந்தை மேல உரிமை கொண்டாட முடியும். Because ஒவ்வொரு நொடியும் வலியை அனுபவிச்சு இவ்வளவு உலகத்துக்கு கொண்டு வந்தவ நான் தான். பெத்தவளை முந்திக்கிட்டு குழந்தை மேல உரிமை கொண்டாடுறவங்கள பிரசவ வார்டில் தான் கொண்டு போய் விடணும். அப்பதான் அந்த குழந்தைய பிரசவிக்க ஒரு அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறான்னு புரியும். அந்த கஷ்டத்தை அனுபவிச்சவங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷமே அவ குழந்தைகிட்ட அவளுக்கு இருக்கிற முதல் உரிமை தான். ஆனா அதையும் பறிச்சுக்கிறதுக்கு சொந்தக்காரங்கிற பேர்ல ஒரு கூட்டம் கொள்ளக்காரங்க மாதிரி காத்திருக்கு பாருங்க. அதை நினைச்சாதான் எனக்கு எரிச்சலா இருக்கு. தேவி, மைண்ட் your words. பேர குழந்தைக்கு பேர் வைக்கிற உரிமை தாத்தா பாட்டிக்கு கிடையாதா? உள்ளதை சொன்னா உங்களுக்கு ஏன் கோபம் வருது ராஜா? உங்க பேரண்ட்ஸோட உரிமை குரலை உங்களோட நிறுத்திக்க சொல்லுங்க. என் குழந்தைகிட்ட அவங்க அதிகாரம் வரக்கூடாது. இந்த பேச்சினில் ராஜேந்திரனுக்கு கோபம் வந்தாலும் கூட தேவிகாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு கோபத்தினை அடக்கிக் கொண்டார் அவர். பொறுமையுடன் அவள் அருகே அமர்ந்தவர், அது அதிகாரம் இல்ல தேவி, அன்பு. எங்க அப்பாவுக்கு அவங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும். எனக்கு பொண்ணு பிறந்தா என்னோட பாட்டியோட பேரை வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு என்கவும், உங்க பாட்டி பேர் என்ன ராஜா? தாட்சாயினி ராஜேந்திரன் கூறவும் தேவிகாவின் முகமோ சுருங்கி போனது. இந்த பாடாவதி பேரையா என் குழந்தைக்கு வைக்க போறீங்க? இதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். உங்க அப்பாவுக்கு அவ்வளவு ஆசை இருந்துச்சுன்னா சசிக்கு பொண்ணு பிறந்தா இந்த பேரை வைக்க சொல்லுங்க. காந்தி காலத்துல காலாவதியான பேரையெல்லாம் ஏன் பொண்ணுக்கு வைக்க கூடாது? பிடிவாதமாக கூறிய தேவிகா தனது பேச்சினில் ராஜேந்திரன் வருந்துவது அவரது முகத்தினில் தெரியவும் தனது பிடிவாதத்தினை சற்று ஒதுக்கி வைக்கலாம் என்ற முடிவுக்கு வந்தவராக, ப்ளீஸ் ராஜா, உங்களை ஹர்ட் பண்ணணும்னு நான் நினைக்கல. இப்ப என்ன, உங்க பாட்டியோட நேம குழந்தைக்கு வைக்கணும் அவ்வளவுதானே? சரி, அதையே வச்சுக்கலாம். ஆனா தாட்சாயினின்னு அப்படியே வைக்காம கொஞ்சம் மாடர்னா மாத்தி வைக்கலாமே என்று கூறினாள். ராஜேந்திரன் புருவம் சுருக்கியவராக, தக்ஷனோட மக சதியோட இன்னொரு பேர் தான் தாட்சாயினி, அதை எப்படி மாடர்னா மாத்துறது? பெரியவங்க கிட்டயே கேளுங்க, இல்லைன்னா சசி கிட்ட கேளுங்க. அவளுக்கு கடவுள் பக்தி ஜாஸ்தி. சோ இந்த மாதிரி புராண கதையெல்லாம் அவளுக்கு அத்துப்படியா இருக்கும். தட்சனோட மகளுக்கு வேற ஏதாவது பேர் இருக்கான்னு கேளுங்க, சசி கரெக்டா சொல்லுவா. தேவிகா கூற ராஜேந்திரனும் அவர் கூறியபடியே சசிகலாவிடம் கேட்டார். அவரும் ஏதேதோ புராண கதைகளை எல்லாம் வாசித்துவிட்டு கண்டறிந்த நாமம்தான் தக்ஷின்யா. தட்ச பிரஜாபதியின் மகள் சதியின் இன்னொரு நாமமான தாட்சாயினிக்கு இணையான பெயர் அது. இந்த பெயரினை வைத்தால் பெற்றோருக்கும் வருத்தம் நேராது, மனைவியின் ஆசைப்படி நவீன கால பெயராகவும் இருக்கும். அதனால் ராஜேந்திரனுக்கும் மகிழ்ச்சி.
அன்று தேவிகாவின் வதனம் ஜொலித்தது இன்று கூட அவரது நினைவில் ஆடியது. தேவிகாவின் பிடிவாதமும் அவரது கோபமும் தான் தன்னை அவர் மீது தப்பான அபிப்பிராயம் கொள்ள வைத்தது. ஆனால் அதில் தான் செய்த தவறுகளை எல்லாம் லலிதாவின் பக்கமாக திருப்பி தப்பித்துக் கொள்ளும் எண்ணமெல்லாம் ராஜேந்திரனுக்கு இல்லை. செய்த தவறுக்கு தண்டனையாகத்தான் இப்பொழுது மகளிடம் உரிமை கொண்டாட முடியாமல் தவிக்கின்றாரே. எப்படியோ கடவுளுக்கு தன் மீது கொஞ்சமாவது கருணை இருக்கின்றது போல. அதனால்தான் எங்கேயோ கண் காணாத இடத்தினில் வாழ்ந்து கொண்டிருந்த மகளை கண் முன்னே நடமாட வைத்திருக்கின்றார் அவர். அவளை மகளாக உரிமை கொண்டாடி பாசத்தை கொட்ட முடியாவிட்டாலும் கூட அவளும் மருமகனும் சந்தோஷமாக வாழ்வதை காணும் கொடுப்பினையாவது தனக்கு வாய்த்திருக்கின்றது என்ற ஆறுதலுடன் நெடு நாட்களுக்கு பிறகு நிம்மதியாக உணர்ந்தார் ராஜேந்திரன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அருணோதயம் பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான நித்யா மாரியப்பனின் பரிதி தீண்டிய பனிமலரை. உங்களுக்காக வாசிப்பது நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை தொடர்ந்து கேட்க இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.